My dear friends, இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் ஒரு காமனான விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன். நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பயம். யாருக்கெல்லாம் பயம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு இந்த message how to overcome this fear and ஆண்டவர் எப்படி நம்மளை பாதுகாத்து நம்ம எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்ற தைரியத்தை நமக்கு கொடுப்பார் என்று நம்ம கற்றுக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நிறைய முறை நமக்கு பயங்கள் வருது. மேபி நம்ம ஃபீஸ் பே பண்ண முடியாததுனால ஒரு பயம் வரும். எப்படி எங்கேருந்து அந்த காசு வரப்போகுது அப்படின்ற ஒரு பயம் வரும். எப்படி நான் என்னோடய பிள்ளைங்களை பராமரிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு பயம் வரும். இந்த டெட்லைன்ஸ்லாம் வரும்போது நமக்கு ஒரு பயம் வரும். எக்ஸாம்ஸ்லாம் நான் எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு தெரியல அப்படின்ற ஒரு பயம் வரும். இல்லைன்னா எனக்கு ஏதாவது ஒரு தீங்கு நடந்துருமா, ஏதாவது ஒரு ஆபத்து நடந்துருமா அப்படின்ட்டு சொல்லி பயப்படலாம். மேபி மழை வரும்போது என்னோடய வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருமா, எல்லாமே அஃபெக்ட் பண்ணிடுமா, என்னோடய வாழ்க்கையை மாற்றிருமா அப்படின்ட்டு சொல்கிற ஒரு பயம் இருக்கும். இல்லைன்னா வெளியே போகும்போது ஏதாவது ஒரு தீங்கு எனக்கு நடந்துருமா அப்படின்ட்டு நம்ம நிறைய முறை நம்ம பயந்து கொண்டு இருக்கலாம். இல்லைன்னா நமக்குள்ளே இருக்கிற பயம்னால நம்மளால் நமக்குள்ளே இருக்கிற தாளந்துங்களை வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு நம்மளோட பயம் அதை தடுத்து வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி பயங்களை எப்படி நம்ம பரிசுத்த ஆவியின் மூலமாக நம்ம மேற்கொள்கிறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வேதத்தில் பார்க்குறோம், வசனங்களில் நம்ம பார்க்குறோம், பயப்படாதே அப்படின்ட்டு நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். முதல்ல ஆண்டவர் நமக்கு ஏதாவது ஒரு வசனம் சொல்லும் போது, ஒரு வாக்குத்தத்தம் சொல்லும் போது, ஏதாவது ஒரு செய்தி சொல்லும் போது முதல்ல என்ன சொல்லுகிறார்? பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவார். மேரிக்கு அப்படிதான் சொன்னார் ஆண்டவர், நீ பயப்படாத அப்படின்னு சொன்னார். மோசேக்கு சொன்னார், நீ பயப்படாத அப்படின்ட்டு நிறைய இடத்துல அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம நிறைய முறை யோசிப்போம், பயம் வர்றது வந்து நம்ம வந்து ஏதோ பாவம் பண்ணுறதுனால தான் நமக்கு பயம் வருது அப்படின்ட்டு நம்ம நினைக்கலாம். பயந்தாலே நம்ம ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறோம் அப்படின்ற ஒரு காரணம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் ஆண்டவர் அதை நமக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் இமோஷனாக வச்சுருக்கிறாரு, ஒரு இம்பார்ட்டன்ட் திங்காக நம்மளை அதை வச்சு படைச்சிருக்கிறாரு. அப்படி இல்லைன்னா நம்ம ரோபோட் மாதிரி தான் இருக்கணும், ஒன்றுமே ஃபீலிங் இல்லாமல், ஒரு உணர்வு இல்லாமல், ஒரு சிந்தனை இல்லாமல் அப்படின்ட்டு நம்ம ஒரு ரோபோட் மாதிரி இருப்போம். ஆனால் இதெல்லாம் வச்சு தான் நமக்கு படைச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த நேரத்துலையும் நம்ம எங்கே போகிறோம், எதை தேடி போகிறோம் அப்படின்ட்டு தான் இருக்குது. பயப்படும் போது நம்மளோட சிந்தனைகளை யோசிச்சுட்டு இருக்கிறோமா? சாத்தான் சொல்லுகிற வார்த்தையை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோமா? முடியாது அப்படின்னு சொல்கிற வார்த்தையை நம்ம நம்பிட்டு இருக்கோமா? இல்லைன்னா சர்வ வல்ல தேவன் கிட்ட நம்ம போகிறோமா அப்படின்ட்டு தான் இருக்குது. ஆண்டவர் நம்மளை அவர் கூட இணைகிறதுக்காக தான் படைச்சிருக்கிறாரு. அவர் கூட ஒரு உறவு வைத்திருக்கணும் அப்படின்னு தானே படைச்சிருக்கிறாரு. பயம் வரும்போது நம்ம ஐயோ என்னால் முடியலையே அப்படின்ட்டு சொல்லி இல்லாமல், ஏசுவாமி எல்லாம் பார்த்துப்பாரு, அவர் என் கூட தான் இருக்கிறார் அப்படின்ட்டு நம்பி இருக்கணும். நம்ம வேதத்தில் நீதிமொழிகள் 19:23 நம்ம அதை பார்க்குறோம்.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது.
தீமை அவனை அணுகாது. நம்ம ஆண்டவருக்கு நம்ம பயந்து இருக்கும்போது எல்லா தீங்குக்கும் அவர் விலக்கி காப்பார். நம்ம வேதத்தில் சங்கீதம் 23:4 நம்ம பார்க்குறோம். தாவீது அதே தான் எழுதியிருக்கிறார்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
எவ்வளோ தைரியமாக எழுதியிருக்கிறார் அவர். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். மரணம் வந்தாலும் சரி நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா ஆண்டவர் என் கூட இருக்கிறார். அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும். அவர் ஒரு மெய்ப்பனாய் இருந்தார் தாவீது. ஸோ அந்த இன்ஸ்டன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த கோலும் அந்த தடியும் அது வந்து ஆடுகளை மற்றவங்க கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, அந்த ஆடுகளை வழி நடத்துறதுக்காக கரெக்டான டைரக்ஷனில் போகிறதுக்காக அதை யூஸ் பண்ணுவார். அதே போல தான் ஆண்டவரும் நம்மளை வழி நடத்துறதுக்காக அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மளை தேற்றுகிறது. அவர் என் கூட இருக்கிறார், என் மெய்ப்பராய் இருக்கிறார், எதுக்கும் பயப்பட வேண்டாம். அவர் என்னை ப்ரொடெக்ட் பண்ணுவார். எந்த தீங்கு வந்தாலும் அவர் நிற்பார். அண்ட் என்ன கரெக்டான டைரக்ஷனில் அவர் வழி நடத்திட்டு போவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வைத்து தான் அவன் இதை எழுதியிருக்கிறார். அதே நம்பிக்கை தான் இன்றைக்கும் ஆண்டவர் நம்மக்கிட்ட சொல்லுகிறார், நான் உன் கூடவே இருக்கிறேன். நமக்கு தெரியாது எந்த தீங்கு எங்கேருந்து வருதோ அப்படின்ட்டு. ஆனால் ஆண்டவர் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு வராரு. நம்ம பயப்படலாம், ஐயோ இது நடந்துருமோ அது நடந்துருமோ, நான் என் கண்ணு முன்னாடி நான் பார்க்குறேனே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை அதிலிருந்து பாதுகாத்து கரெக்டான வழியில் அவர் உங்களை வழி நடத்துவார். இதே போல தான் நாங்கள் யூஎஸில் நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போது ஒரு நாள் பாதி நாள்லே என் அண்ணன் வந்து என்னை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். என்ன பாதி நாள்லே வந்துட்ட அப்படின்னு நான் கேட்டேன். இன்னும் கிளாஸ் நடந்துட்டுருக்குதே, எதுக்கு வந்த அப்படின்னு எதுவும் சொல்லாமலே ஒரு வார்னிங் கொடுக்காமலே வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க. அப்போது வீட்டுக்கு போனோடனே அம்மா அப்பாலாம் டிவி முன்னாடி உட்காந்து டிவி நியூஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன எல்லாரும் ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டால், நம்ம ஏரியாவில் கரெக்டாக இன்னும் ஃபியூ ஹவர்ஸில் ஒரு டொர்னேடோ வரப்போகுது. ஸோ அது நம்ம வீட்டுக்கு நேராக வருது, நம்ம ஒரு ஷெல்டருக்கு போகணும் அப்படின்னு நியூஸில் போடுறாங்க, ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நிறைய பேர் கால் பண்ணியும் சொல்லிட்டு இருந்தாங்க, உங்களுடைய வீடு பக்கத்தில் தான் அது வருது, கரெக்டாக அந்த ஏரியாவில் தான் வருது, வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு விண்டோ இல்லாத ஒரு ரூம்குள்ளே நீங்கள் போய் பாதுகாப்பாக இருங்க எல்லாரும், அது வந்துச்சுன்னா டோட்டலி அந்த ஏரியாவே டிஸ்ட்ராய் பண்ணிடும், வீடெல்லாம் பீஸ் பீசஸ் ஆயிரும், யாருமே அதை சர்வைவ் பண்ண முடியாது, உயிரோடு இருக்க முடியாது அப்படின்ட்டு, அது ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு, பயங்கர ஹை ஸ்பீடில் வேற வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எங்கேயும் எஸ்கேப்பும் ஆக முடியாது, ஏன்னா அந்த ஏரியா கரெக்டாக வருது அப்படின்ட்டு போட்டிருந்துச்சு. ஸோ நாங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே நாங்கள் அந்த நேரத்தில் எல்லாரும் அப்படியே அந்த ஹால் முன்னாடி இந்த நியூஸை மியூட் பண்ணிவிட்டு அப்படியே முட்டி போட்டு ஜெபம் பண்ணோம் நாங்கள். ஏ சாமி, உமக்கு தெரியும் எப்படி இந்த டொர்னேடோ வரப்போகுதுன்னு தெரியும், நாங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியல, பட் நாங்கள் உம்முடைய நாமத்தில் we find refuge, உம்முடைய செட்டையின் கீழ் நாங்கள் மறைந்திருக்கிறோம் சுவாமி, உமக்கு என்ன சித்தமோ அதை நீர் செய்யும் சுவாமி, எங்களை பாதுகாத்து கொள்ளும் அப்படின்ட்டு பாடல்கள் பாடி நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம். எங்களுக்கு வேற என்ன பண்ணுறதுனே தெரியல, எங்கேயும் போய் ஒளிய முடியாது, எங்கேயும் போய் இருக்க முடியாது, ஏன்னா அது நியூஸ் ஆப்வியஸாக அந்த ஒரு ஒரு ஏரியாவும் க்ராஸ் பண்ணும்போது கரெக்டான ப்ரெடிக்ஷன்ஸ் வேற கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் என்ன செய்கிறதே தெரியல. ஸோ நாங்கள் முட்டி போட்டு ஜெபிச்சுட்டு இருந்தோம். கரெக்டாக அந்த டொர்னேடோ ரொம்ப க்ளோஸர் அண்ட் க்ளோஸராக வரும்போது அதை அப்படியே நாங்கள் நியூஸில் பார்த்துட்ருக்குறோம். ஆனால் நாங்கள் அது அவ்வளோ க்ளோஸாக வந்துட்டு நாங்கள் அப்படியே அந்த நியூஸில் அதை பார்க்கும் பொழுது எங்கள் வீடு இருக்கிற ஏரியாவில் கரெக்டாக அந்த டொர்னேடோ ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகி ரெண்டு டைரக்ஷனில் அப்படி போச்சு. எங்களுக்கு அது எப்படி நடந்துச்சு அப்படின்னே தெரியல. அது ஹியூமன்லி பாசிபிளும் கிடையாது, அது ஒரு நேச்சுரல் disaster. ஆனால் ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். நாங்கள் அதை கண்ணால் டிவியில் பார்த்துட்டு இருந்தோம் லைவாக எப்படி ஆண்டவர் எங்களை பாதுகாத்து கொண்டார் அப்படின்ட்டு. அப்போ எங்களுக்கு தெரிஞ்சது, நாங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம், ஆண்டவர் எங்கள் கூட இருக்கிறாரு, அவருடைய நாமம் எங்கள் வீட்டில் இருக்குது, எங்களோட நெத்தியில் இருக்குது, எந்த தீங்கும் எங்களை தொடக்கூட முடியாது அப்படின்ட்டு நாங்கள் அது அன்றைக்கு உணர்ந்தோம். ஆண்டவருடைய சேவையை செய்துட்டு இருக்கிறோம், ஆண்டவர் எந்த தீங்கும் எங்களை அணுக விடமாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அன்றைக்கு இருந்துச்சு. அப்போதான் இந்த வசனம் ஞாபகம் வந்துச்சு. சங்கீதம் 34:4-5 வரை.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இதே வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். எப்படி எங்களை பாதுகாத்தாரோ அதே போல எல்லா தீங்குக்கும் உங்களை ஒவ்வொருவரையும் பாதுகாப்பார்.
உங்க முகம் வெட்கப்படுவதில்லை, அது பிரகாசம் அடைந்திருக்கும். உங்க கண்ணு முன்னாடி அந்த தீங்கு நீங்க பார்க்கலாம். எனக்கு எதிராக அப்படியே என்னால் பார்க்க முடியுது அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு எல்லா தீங்கிலிருந்தும் விலக்கி காப்பார். நீங்க அவரை கூப்பிடும்போது அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். அவர் காதை மூடிட்டு எங்கேயோ போக மாட்டார். என் மகன் என்னை தேடுகிறான், என் மகள் என்னை தேடி இருக்கிறார், அவர் எனக்கு பயந்திருக்கிறார், எனக்கு பயந்திருக்கிறா அப்படின்ட்டு சொல்லி அவர் உங்களை பாதுகாத்து கொள்வார். மெய்ப்பராய் இருப்பார். உங்களை கரெக்டான வழியில் அவர் வழி நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதே போல் என்னோட இன்செக்யூரிட்டிஸ்னால என்னால் பெரிய ஆள் ஆக முடியலையே, நான் பெரிய காரியங்களை செய்ய முடியலையே அப்படின்னு நீங்கள் சொல்லி பயந்துருக்கலாம். மேபி நான் ஷையாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு பயமாக இருக்குது, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, ஒரு புது குடும்பத்துக்குள்ளே போயிருக்கிறேன், என்னால் அதை பார்க்க முடியல, மேபி ஒரு புது பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் நான் அவ்வளோவா படிக்கல, எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை அப்படின்னு கூட நீங்கள் சொல்லி இருக்கலாம். நான் எப்படி செய்வேன், ஏன் என்ன ஆண்டவர் தெரிந்திருக்கிறாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். அந்த பயங்கள் இருந்தாலும் உங்களை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். கிதியோனை எப்படி ஆண்டவர் தெரிந்து கொண்டாரோ அதே போல உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவனும் சொல்லிட்டு இருந்தான், என்னோட வீட்டில் நான் தான் ரொம்ப சின்னவன், இஸ்ரவேல்லே ஒரு பலவீனமான ஒரு இடத்துல இருந்து நான் வந்திருக்கிறேன், எப்படி ஆண்டவர் என்ன அழைத்திருக்கிறார், என்ன எப்படி தெரிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவன் எல்லார்கிட்ட இருந்தும் ஒளிஞ்சு கொண்டிருந்தான், தேவனிடத்திலிருந்து ஒளிஞ்சு கொண்டிருந்தான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நான் உன்னோட பலவீனம் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன், நீ சொல்கிற காரியங்கள் எல்லாமே நான் பார்க்குறேன், ஆனால் நான் உன்னை தான் தெரிந்து கொண்டு இருக்கிறேன். You are a mighty warrior அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். ஜட்ஜஸ் 6:16 நம்ம அந்த வசனத்தை பார்க்கிறோம்.
அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார்.
அவ்வளோ பலனை ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிறார். அவன் ஒன்றுமே இல்லாத போல இருப்பான் உன் முன்னாடி அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். ஸோ அப்படிதான் அவனோட வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி அவன் எவ்வளோ பேரை மேற்கொண்டு இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய வெற்றியை அவன் பெற்றுக்கொண்டான். எபேசியர் 1:4 பார்க்குறோம்.
தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே.
ஆண்டவர் உங்களை உலக தோற்றத்திற்கு முன்பாக தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம், நான் ஒன்றுமே இல்லாதவன், நான் ஒரு சின்ன மனுஷன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் மூலமாக தான் பெரிய காரியங்களை செய்வார்.
நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம், ஒளிஞ்சு கொண்டிருக்கலாம் கிதியோன் போல. ஆனால் உங்களை தான் பெரிய காரியங்களை செய்ய அவர் உதவி செய்வார். அவர் சொல்லுகிறார், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், பயப்படாதே, எதுக்கும் பயப்படாத, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஏசாயா 41:10 நம்ம பார்க்குறோம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
உபாகமம் 31:6 நம்ம பார்க்குறோம்.
நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான்.
ஆமா டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் உங்களை பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உங்க கூடவே இருந்து வலது கரத்தில் அவர் உங்களை தாங்குவார். என்றைக்கு உங்களை கைவிடுவதும் இல்லை, அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை. எப்பொழுதும் ஆண்டவர் உங்க கூடவே இருக்கிறார். உங்களை பாதுகாத்து உங்களுடைய தாளந்துகள் எல்லாத்தையும் வெளிப்பட அவர் செய்வார். உங்களை யூஸ் பண்ணுவார். அவருடைய பெஸ்ட்டை நீங்கள் செய்கிறதுக்காக உங்களை எங்கெங்கே வைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல உங்களை பயன்படுத்துவார். ஸோ இதற்காக அவருக்கு நன்றி சொல்லி இந்த பயங்கள் எல்லாமே இன்றைக்கு உம்முடைய பாதத்தில் நான் வைத்து விட்டு உம்முடைய பலனை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் சுவாமி, உம்முடைய பாதுகாப்பை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் சுவாமி, உம்முடைய ஞானத்தை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் சுவாமி என்று நாம் அதை அவர் பாதத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமா? ஒரு நிமிடம் கண்களை மூடி, ஏ சுவாமி, என் பயங்கள் எல்லாத்தையும் நீர் நீக்கி விடுறதுக்காக நன்றி சுவாமி. நீர் சொல்லும் காரியத்தை நான் செய்வேன் அப்பா. நீர் எங்கே என்னை செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறீரோ அங்கே நான் செல்லுவேன். என்ன வார்த்தைகள் நான் பேச வேண்டும் என்று நீர் சொல்லுகிறீரோ அதை நான் பேசுவேன் சுவாமி. என்ன நான் செய்ய வேண்டுமோ நீர் எனக்கு கற்றுத்தாரும். நான் எந்த இடத்தில் நடக்க வேண்டும் என்று நீர் வழி நடத்தும் சுவாமி. என்னோட மெய்ப்பராயிரும் சுவாமி, என்னோட மெய்ப்பராயிரும் சுவாமி. என்னோட பலவீனங்கள் அல்ல, என்னோட இடம் அல்ல, ஆனால் நீர் எனக்கு என்ன குறித்து வைத்திருக்கிறீரோ அதை எனக்கு காண்பித்து அதில் நீர் வழி நடத்தும் சுவாமி. என் கூடவே இருந்து நீர் செய்யும் சுவாமி. அது பயங்கரமான காரியங்களாக இருக்கட்டும் சுவாமி, ஆச்சரியமான காரியங்களாக இருக்கட்டும் சுவாமி. இப்பொழுதும் அவர்களுடைய உடலில் இருக்கிற ஒவ்வொரு பலவீனத்தையும் நீர் எடுத்து போடும் சுவாமி. மனதில் இருக்கிற ஒவ்வொரு பலவீனத்தையும் எடுத்து போடும் சுவாமி. அவர்கள் என்னெல்லாம் எனக்கு வீக்னஸ் என்று சொல்லுகிறார்களோ அதை எல்லாம் எடுத்து போட்டு உம்முடைய பலத்தினால், பூர்ண பலத்தினால் நிரப்பும் சுவாமி. அவர்களுடைய மைண்டே நீர் அவர்களுக்கு ஆறுதலை தாரும் சுவாமி. அவர்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு சோர்வை நீர் எடுத்து போடும் சுவாமி. சமாதானத்துக்குரியவைகளாய் எல்லாவற்றையும் மாற்றும் சுவாமி. அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் நீக்கி போடும் சுவாமி. எல்லாவற்றையும் சுலபமாக செய்ய அவர்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. இந்த பயத்தினால் நான் எதுவும் செய்ய முடியலையே, எங்கேயும் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் இன்றைக்கு விடுதலை ஆக்கும் சுவாமி. இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு சொல்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் நீர் எடுத்து போடும் சுவாமி. இன்றைக்கு உம்முடைய அன்பை நீர் ஊற்றும் அப்பா, உம்முடைய அன்பை ஊற்றும் அப்பா. அவர்களுடைய எதிர்காலத்துக்கே நீர் ஏற்றவைகளை நீர் அவர்களுக்கு தாரும் அப்பா, அவர்களுக்கு கற்றுத்தாரும் சுவாமி, அவர்களை வெளிப்படுத்தும் சுவாமி. அதன்படி வெற்றியுள்ள வாழ்க்கை அவர்கள் நடக்க இன்றைக்கு கிருபை தாரும் சுவாமி. சந்தோஷத்துக்குரிய நாட்களுக்குள் அவர்கள் பிரவேசிக்க கிருபை தாரும் சுவாமி. இனிமே பயம் இல்லை, இனிமே திகில் இல்லை. ஆனால் ஆண்டவர் என் கூடவே இருந்து அவர் எல்லாத்தையும் செய்ய போகிறார். அவருடைய வலது கரத்தை நீட்டி எனக்காக அவர் எனக்கு எல்லாம் செய்ய போகிறார். என்னை தாங்கி என்னை வழி நடத்த போகிறார். நன்றி அப்பா, நன்றி அப்பா.